நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்போது இலங்கைக்குள்ளாக நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய DITWAH புயலினுடைய தாக்கத்தினால் இலங்கையின் பல்வேறு இடங்கள் பலத்த சேதத்திற்கு உள்ளாகி இருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. வரலாற்றில் இலங்கை சந்தித்த ஒரு மிகப்பெரிய இடர்பாடுகளில் இந்த DITWAH புயலினால் சந்தித்த இடர்பாடும் ஒன்று என்று நாம் உறுதிபடவே கூற இயலும். பல்வேறு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. நுவரெலியா போன்ற பகுதிகளில் 421 மில்லிமீட்டர் அளவு மழை கடந்த 24 மணி நேரத்தில் பதிவாகி இருக்கிறது என்பதை போன்ற இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு கிடைக்க கொண்டிருப்பதை நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. ஆக கொஞ்சம் அசாதாரணமான நிலைமை இருப்பதனால பல பகுதிகளின் மழை அளவுகள் இன்னும் நமக்கு கிடைக்க வரல. அதே போல் மரசானா, இது கண்டிக்கு அருகில் இருக்க போல் அங்கே 403 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. கண்டியில் 394 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கிடைத்திருக்கிறது. இப்போ நான் நுவரெலியான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆக்சுவலாக அதில் வந்து கோட்மாலே அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி இருக்குது. அங்கே தான் 421 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா வட்டவாலா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதியில் நுவரெலியா தான் இதுவும், அங்கே 316 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. பதுளை அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 232 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. மாத்தளா இருக்கு இல்லையா, அதை மாத்தளைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து கம்முடுவா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதியில் 540 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இப்போ இந்த இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளில் எந்த அளவிற்கு இம்பேக்ட்ஃபுல்லான ரெயின்ஃபால் ரெக்கார்டாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு இன்னும் பெரிய அளவில் டேட்டாஸாக வெளியே வரல. குறிப்பாக முல்லைத்தீவு மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், திருகோணமலை மாதிரியான பகுதிகள், அங்கேயும் பார்த்திங்கனாக்கா கனத்த மழை தான் வந்து பதிவாக இருக்கும். அது ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் நிறைந்த பகுதியும் கூட. இப்போ வந்து பார்த்திங்கன்னா யாழ்ப்பாணம் அருகிலெல்லாம் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். இப்பயும் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்கள் இருக்குது. அது நம்ம ரேடார்லேயே விசிபிளாக இருக்குது. காரைக்கால் ரேடாரை யூஸ் பண்ணியே நம்மளால் இப்போ வந்து ட்ராக் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரியான நிலவரம் தான் இருக்குது. ஸோ சுழற்சியை இனிமேல் நம்ம ரியல் டைம்லேயே ட்ராக் பண்ணலாம். அதாவது அந்த சுழற்சி நகர நகர நமக்கு வந்து தெரிஞ்சிடும். இன்னும் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னும் நம்ம ரேடாரில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கிட்டக்க வரும்பொழுது அந்த மையப்பகுதியை கூட நம்மளால் வந்து விசிபிளாக பார்க்க முடியும். அதனால் நமக்கு இது ஈஸி தான் இனிமேல் அதை வந்து ட்ராக் பண்ணுறது ரியல் டைமில். இது வந்து ஒரு வகையில் நன்மையும் கூட. இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னது தான். இப்போ நேற்றைய நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியில் இது தொடர்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அடுத்த ஓட்டத்தில் மாதிரி அதனுடைய கணிப்பை மாற்றிக்கொண்டாலும் மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது வந்து பிரச்சனையே கிடையாது. அதாவது அது மாற்றிக்கொண்டாலும் அது மாற்றிக்கொள்ளாவிட்டாலும் அப்படிங்கிற ஒரு கணிப்பில் தான் நான் அந்த மழை வாய்ப்புகளையே முன்வைத்தேன். அதை நான் ஏற்கனவே நிறைய முறை சொல்லிவிட்டேன். அதனால் மீண்டும் மீண்டும் கேட்காதீங்க. அது வந்து நம்ம யாழ்ப்பாணத்துக்கு அருகே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலிருந்து நம்மளுடைய அந்த வங்கக்கடல் பகுதிகளையோ அல்லது டெல்டாவிற்கு அருகே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளையோ அடைந்தாலே போதுமானது. அதனால் அது காற்றை புல் பண்ணுறதுனால ரெயின்ஃபால் பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஒருவேளை அது டெல்டாவுக்கு அருகில் அந்த கடலோரத்தில் நகர்ந்து சென்றாலும் கூட, இல்லை டெல்டாவிற்குள்ளாக அது ஊடுருவுனா கூட மழையானது வடகடலோர மாவட்டங்களில் பதிவாக தான் செய்யும். புதுச்சேரியில் மழை பதிவாக தான் செய்யும். அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நான் வந்து சொல்கிறேன். மாதிரி கணிப்பை மாற்றி கொண்டாலும் சரி, இல்லை அது வந்து அப்படியே வடக்கு நோக்கி முன்னேறி, அதாவது ஓப்பன் வாட்டரை ரீச் பண்ணும்போது அதுக்கு போதுமான அளவுக்கு மாய்ஸ்சர் கிடச்சி அதுக்கப்புறம் அது வந்து இன்டென்ஸ் ஆகி கடலோரத்திற்கு ஒட்டியே அது நகர்ந்து சென்றாலும் சரி, இந்த ரெண்டு பாசிபிலிட்டிலையுமே வடகடலோர மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து அந்த எக்ஸ்ட்ரீமான ரெயின்ஃபால் பாசிபிலிட்டியை ரூல் அவுட் பண்ணுங்கள். அதை தான் நான் வந்து சொல்கிறேன். எக்ஸ்ட்ரீமான ரெயின்ஃபால் பாசிபிலிட்டினாக்கா நீங்கள் அந்த மிக்ஜாம் புயலின் பொழுது கிடைத்த மழை மாதிரிலாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் 100 மில்லிமீட்டர் அளவு மழை சில இடங்களில் பதிவாக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா yes, there is a possibility. 50 millimetre அளவு மழை பதிவாக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா yes, there is a possibility. So அப்படி நீங்கள் எடுத்துக்கோங்க பாண்டிச்சேரி, சென்னை மாதிரியான பகுதிகளுக்கு. ஸோ 29, 30ஆம் தேதிகளின் வாக்கில் நம்ம சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது, இல்லைன்னு கிடையாது. திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டத்தில், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் கண்டிப்பாக மழையானது பதிவாகும். இது தொடர்பாக பிற்பகல் நேர குரல் பதிவுலேயே நான் வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். ஏன்னா சுழற்சி மறுபடியும் அதனுடைய அந்த ட்ராக்கை வந்து மாற்றிக்கும். அதை இப்பயே நான் வந்து சொல்கிறேன் எதனாலங்கிறத. இந்த சர்க்குலேஷன் கொஞ்சம் ட்ரிக்கியான சர்க்குலேஷன் தான். இது வந்து ஓப்பன் வாட்டரை எடுக்கும்போது, அதாவது நான் ஏற்கனவே அதான் சொல்லியிருந்தேன், நம்ம ஒரு வாரத்துக்கு முன்பிலிருந்தே நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அது நிலத்தில் இருக்குது, நிலத்தில் இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தான் அது வீக்காக இருக்குது. அது வந்து ஆனால் வீக்காகிற சுழற்சி வந்து கிடையாது. அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. DITWAH புயல் இன்னும் புயலாக தான் இருக்குது. அது வந்து புயல்லேருந்து குறைந்த படிநிலையை எட்ட போகிறது கிடையாது. பட் கடலை அது எட்டுது இல்லையா, குறிப்பாக அந்த யாழ்ப்பாணத்தை ஒட்டி இருக்கக்கூடிய வங்கக்கடலை அது எட்டுனுச்சுனாக்கா மேபி அதுக்கு மாய்ஸ்சர் கிடைக்கலாம். லேண்டு கூட இன்ட்ராக்ட் பண்ணாமல் கொஞ்சம் தள்ளி அது வெளியே வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது வந்து மாய்ஸ்சர் ஃபீடு அதிகமாக இருக்கும், அது வந்து இன்டென்ஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரியான பாசிபிலிட்டி எல்லாமே இருக்கிறதுனால வெதர் மாடல்ஸ் வந்து கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தான் அதனுடைய அந்த ப்ரெடிக்ஷனை வந்து கொடுக்கும். இப்போ டெல்டாவில் உள்ளே வர்ற மாதிரி காட்டும். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரிக்கு உள்ளே போகிற மாதிரி காட்டுனுச்சு. நைட்டு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே கடலோரத்தை ஒட்டி நகர்ந்து போகிற மாதிரி காட்டும். ஸோ அதனால் அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து பெரிய அளவில் எடுத்துக்காமல் மழை வாய்ப்புகளை மட்டும் நீங்கள் கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வாங்க. இப்போ நம்ம தென் கடலோர மாவட்டங்களில் மழை வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி நேற்றைய நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவில் சொல்லியிருந்தோம். குறிப்பாக மண்டபம், பாம்பன், ராமேஸ்வரம் உட்பட ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம். இப்போ அதுதான் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. இப்போ நம்ம ரேடார் இமேஜஸை யூஸ் பண்ணி பார்க்கும்பொழுது கூட அந்த பகுதிகளுக்கெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருவதை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ ரேடார் இமேஜஸை நான் ஒன்ஸ் அகைன் ஓப்பன் பண்ணிக்கிறேன், ஏன்னா அது நமக்கு வந்து இப்போ தேவைப்படுது. இனிமேல் நம்ம வந்து ரேடார் யூஸ் பண்ணியே சூப்பராகவே இதை ட்ராக் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரவலாக மழை மேகங்கள் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்கள் இருக்குது. ஸோ அது விண்டை இழுக்கிறதுனாலே மழை வந்து கிடைக்குது, அதை நம்ம வந்து ஒத்துக்கிறோம். ஸோ அதனால் வந்து இது நகர நகர கண்டிப்பாக வடகடலோர மாவட்டங்களில், அதாவது கடலோரத்தை ஒட்டி நகர்ந்தாலும் வடகடலோர மாவட்டங்களில் மழை வாய்ப்பு இருக்குது. அது கடலோரத்தை ஒட்டி நகராமல் அது ஓப்பன் வாட்டரில் கொஞ்ச நேரம் நின்று அதுக்கப்புறம் உள்ளே போனாலும் வடகடலோர மாவட்டங்களில் மழை வாய்ப்பு இருக்குது.
அது எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக இருக்கும், அதாவது அந்த மழையின் அளவு என்ன மாதிரி கிடைக்க போகுதுங்கிறதுல தான் மாற்றங்கள் இருக்க தவிர்த்து மழை கிடைக்கிறதுல மாற்றங்கள் கிடையாது. நீங்கள் இப்போயே ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே வராதிங்க. டெல்டாவில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் டெல்டாவில் வந்து பதிவாகும். கொஞ்சம் டிலே ஆகுதுன்னு சொல்லலாம். சுழற்சி வந்து உங்களுக்கு வந்து இப்போ இன்டீரியர் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்ரீலங்காவில் அங்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதிகளில், ஏன்னா நூரெலியா மாதிரியான இடங்கள்லாம் அது இன்ட்ராக்ட் ஆகிருக்கு. அதனால தான் அந்த அளவிற்கான கனத்த மழை நூரெலியாவை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் பதிவாகி இருக்கிறது, கண்டியிலெல்லாம் பதிவாகி இருக்கிறது. பல உயிரிழப்புகளை அது ஏற்படுத்தி இருக்கிறது. அங்கேருந்து கிடைக்கக்கூடிய காணொலிகள் அனைத்துமே மன வருத்தத்தை அளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. கட்டடங்கள் வந்து மூழ்கி கிடக்கின்றன. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த உத்திரத்தில், அதாவது அந்த டாப் ரூஃப்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் ஏறி உக்காந்துருக்கிறாங்க. அந்த மாதிரியான நிலை இருக்குது. நமக்கெல்லாம் வந்து ஏரி குளத்தை திறந்து விடும் போது தான் அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது அங்கிருந்து நீர் வெளியேறும்பொழுது தான் அந்த மாதிரி வந்து இருக்கும். மழை நீரால் மட்டுமே வந்து ரூஃப் வரைக்கும் உயருதுனாக்கா நம்ம கட்டின வீடே வந்து அந்த நீர்வழி பாதையில் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். அங்கே அப்படி கிடையாது. ஆக்சுவலாக அது வந்து மேடு பள்ளங்கள் நிறைந்த பகுதி. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் மேடான பகுதியிலே அங்கெல்லாம் வந்து தண்ணீர் வந்து கட்டிடங்களுக்குள்ளாக புகுந்து கொஞ்சம் உயரமாகவும் அது எட்டி இருக்கிறது. ரூஃப் வரையிலெல்லாம் எட்டி இருக்கிறதுனாக்கா அதெல்லாம் மாசிவான ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பேரிடர் தான். அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. இது வந்து வரலாற்றில் எழுதக்கூடிய பேரிடர். அதாவது இந்த DITWAH என்கிற பெயர் வந்து இலங்கையினுடைய வரலாற்றில் கண்டிப்பாக வந்து எழுதப்படும். அதில் மாற்றங்களே கிடையாது. இப்போ மன்னார் மற்றும் ராமேஸ்வரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. ஆப்வியஸ்லி அங்கே மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் மழையானது பதிவாக தான் போகுது. ஆல்ரெடி தூத்துக்குடி மாவட்டத்தின் சில இடங்களில் மழை பதிவாக இருப்பதாக நண்பர்களும் சொல்லியிருந்தீங்க. சுழற்சி வடக்கு நோக்கி முன்னேற முன்னேற நமக்கு டெல்டாவிலும் மழையானது பதிவாகும். அது எப்போன்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரியான நேரத்தில் சுழற்சியினால் கிடைக்கக்கூடிய மழையை பொறுத்த வரைக்கும் சுழற்சி நகரும் போது தான் மழை வந்து கிடைக்கும். இது வந்து கிழக்கு திசை காற்றினால் மட்டுமே கிடைக்கக்கூடிய மழை கிடையாது. அதனால் இயர்லி மார்னிங் இல்லை வந்து சுழற்சி வந்து குமரி கடலில் இருக்கும்போது அது எப்படியோ விண்டை கொண்டு வந்து குவிக்கும். அதனால் மழை கிடைச்சிடும்னு சொல்கிற மாதிரிலாம் அதில் சொல்ல முடியாது. சுழற்சி நகரணும், நகர நகர தான் மழை கிடைக்கும். நம்ம எப்படியும் இன்றைக்கி ஈவினிங் டைமுக்குள்ளே டெல்டாவினுடைய தெற்கு பகுதிகளில் மழை பதிவாக தொடங்கிடும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையோடு காத்திருக்கலாம். அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா நமக்கு நாகப்பட்டினம், காரைக்கால் மாதிரியான மாவட்டங்களிலும் மழையெல்லாம் பதிவாகும். ஸோ நாளைக்கே நாளைக்கு வந்து பாண்டிச்சேரியில் மழையானது பதிவாகுங்கிறதுல எனக்கு வந்து மாற்று கருத்துக்கள் கிடையாது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள், நீங்களாக அதை தான் வந்து ஃபேஸ் பண்ண போகிறீங்க. பாண்டிச்சேரி, பரங்கிப்பேட்டை, சீர்காழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் நாளை மழையானது பதிவாகும். அது வந்து அப்படியே அந்த கடலோரத்தை ஒட்டி நகர்ந்து சென்றாலுமே மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ அதனால் நீங்கள் வந்து மழை வாய்ப்புகள் இல்லைன்னா நினச்சிக்காதீங்க. ஸோ அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ லாஸ்ட் 24 ஹவர்ஸில் இப்போ ராமநாதபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் 29 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு ரெயின்ஃபால் டேட்டா எல்லாம் கிடச்சிருக்குது. அது வந்து ஒரு பெரிய அளவிலான ஒரு டேட்டா கிடையாது, ஒரு மேசிவான ரெயின்ஃபால் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. நம்ம நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸை பார்க்கலாம். நாளைக்கு இன்னுமே ஆக்டிவிட்டீஸ் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. அனைத்துமே DITWAH புயலினுடைய நகர்வை அடிப்படையாக கொண்டு தான் இருக்குது. அடுத்த வீடியோவில் உங்கள் கூட நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா இந்த வீடியோவில் நீங்கள் வந்து போடுங்க. அதற்கான பதில்களையும் நான் வந்து அடுத்த பிற்பகல் நேர காணொலியில் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான். இது காலை நேர காணொலி. ஆக்சுவலாக மணி இப்போ 10:30 ஆகுது. இந்த குரல் பதிவை நான் வந்து பதிவு செய்து முடிக்கும் பொழுது இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே இந்த குரல் பதிவை நான் வந்து அப்லோட் பண்ணிவிடுவேன். அவ்வளோதான் தோழர்களை, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.